அதுக்கு
இப்போ சொல்லுங்கள், எல்லாம் நல்லதாக நடக்குமல்ல?
நெல்வாக்கள் நாய்க்கர் சொல்லி இருக்குது, என்னைக்கு தப்பு கிடையாது.
ம் ம்
ஆனால் கும்புறது அந்த மூணு சாமி உங்களுக்கு துணை இருக்குது.
ம்
ஒன்று பெண் தெய்வம், ஒன்று கத்தி பிடிக்கிறது, ஒன்று அரகரான சத்தம் போகிற ஆண்டவன். அந்த மூணு சாமி உங்களுக்கு துணை உண்டு, பயப்படாத.
ம் ம் சரிங்க சரிங்க ஐயா, கரெக்டாக இருக்கு.
புரிஞ்சுக்க சாமி. ஆண் பிறக்கிறது நீ பெண் பிறந்தாலும் எதுலையும் சாதிச்சுதான் வருவி.
அதான் அதான்.
இன்னும் அதிகாரி கொண்டு என்னைக்கு குறைபாடு வராது.
சரிங்க
இருக்கிற இடம் வேற, உட்கார்ந்த தாவு வேற, வந்து உட்கார்ந்த இடம் வேற. மூணு இடம் மாறி மூணாவது இடத்துல வந்து இருக்குது. இந்த இடத்துல உட்கார்ந்த சொல்ல உங்களுக்கு என்னைக்கு சந்தோஷம் உண்டு. நீ கும்புற குலதெய்வம் மட்டும் கொஞ்சம் போயிட்டு வாங்க. எந்த இடம் போனாலும் சாதிச்சு வருவி, பயப்படாது.
சரிங்க சரிங்க.
என்னம்மா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கே படி அளக்கிற மாதிரி இருக்குது ஜாம கோடாங்கிக்கு. என்ன விசேஷம்? ஜாம கோடாங்கிட்ட என்ன விசேஷமாக பேசிட்டு என்னமோ பண்ணிகிட்டு இருக்கிற, என்ன பண்ண?
ஒன்றும் பண்ணலை சாமி. அந்த காலத்தில் எனக்கு உண்மையாக எங்கள் வீட்டில் நடந்தது, உண்மையாக எங்கள் வீட்டில் நடந்தது தான்.
ம், என்ன நடந்தது? அதனால் அவர்கிட்ட கேட்டு நான் உண்மையாக நம்ம வீட்டில் நடக்குமான்னு கேட்குறியோ?
நடந் ஏப்பா இப்படி ஏன் பேசுகிறீங்க? உண்மையாக நடந்தது. அதனால் வந்து இப்போது நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கலாம்.
ஆ,
அவங்க வந்துன்னு ஒரு மரியாதை.
அப்படியா? ஓஹோ.
ஏன்னா உண்மையாக சொல்கிறவங்க நிறையா இருக்காங்க.
ம்
அதனால வந்து நான் இப்போவும் ஒவ்வொரு ஜாம கொடங்கி ஒவ்வொன்றும் சரியில்லாமல் இருக்குது. ஒவ்வொருத்தர் வர்றது வயசானவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்குது.
ம் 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 ம்
இப்போது நடந்துட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் எங்கள் வீட்டில் நடந்தது எப்படிங்கன்னா, முப்பது வருஷம் முன்னால் தெரியுமால்ல உங்களுக்கு, எங்கள் அப்பா இறந்தார்ல.
சரி, அது தெரியும். இப்போ இவ என்ன சொன்ன?
இல்லை இப்போ நடந்ததில்ல, இப்போ நடந்ததா இன்றைக்கா?
ம் ம் ம்
இன்றைக்கி வந்து நல்லது அப்படிங்கிறது சொன்னாப்புல.
நல்லதுன்னு சொல்லிட்டேன்.
நான் நானும் கேட்டேன், சரி நல்லது தான் நடக்குமா, எல்லாத்துக்கும் பையன் பிள்ளைக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத சொன்னாப்புல.
ஆ,
அப்போ வந்து மு முப்பது வருஷத்துக்கு முன்னால் எங்கள் அப்பா பஸ்ஸில் இருந்து மேலேருந்து விழுந்தார்ல, அது வந்து எப்படி அதுக்கு முன்னாடியே ஜாமை தொடங்கி ஒரு சொன்னார்.
ஆமாம், ஒரு செமிக்க சொல்லி சொல்லிட்டு போயிட்டேன்.
ஒரு சிம்பிள் சொன்னார். எப்படிங்கன்னா, இந்த மாதிரி கார்த்திகை பதினாறு பதினேழில் நடுவில் உங்களுக்கு ஒரு மூட்டை கிடைக்குமா அப்படின்னார்.
ம் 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 ம்
அப்புறம் எங்கள் அம்மா இருந்துட்டு என்ன சொன்னாங்க, நடுவில் ஒரு மூட்டை கிடைக்கும்னா என்னப்பா பணம் கிடைக்குமா, பண மூட்டையா அப்படின்னு.
ம் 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 ம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் சொல்கிறது நடுவில் ஒரு மூட்டை கிடைக்கும் அதை மட்டும் சொன்னார் அப்படின்னு முடி எங்கள் அம்மாவுக்கு புரியாமல் மறுபடி மறுபடி துருவி துருவி கேட்குறாப்புல.
ம் ம் ம்
அப்புறம் அவன் சொல்ல மாட்டேங்கிறான், அதை மட்டும் சொன்னான், நான் அதை தான் சொல்ல முடியும் அப்படின்னு. அப்புறம் சரி எங்கள் அம்மா என்ன சொல்லுச்சுன்னா, இந்த அந்த காலத்தில் சொத்துக்கெல்லாம் பங்கு வராமல் இருக்குது, அதில் ஏதோ பணம் கீது வருமே என்னமோ அப்படின்னு நினச்சிட்டு அதை அப்படி சொல்லிகிட்ருக்குது.
தகராறு இருந்து. ம் ம் சரி, இன்னைக்கு உனக்கு என்ன சொன்னாங்க?
இருங்க, எங்கள் அப்பா அதை பார்த்துட்டு கிண்டல் அடித்து யார் வந்தாலும் ஆமாம் அப்படி பண்ணிவிட்டு கிண்டல் அடிச்சுட்டு எங்கள் அம்மாவை பேசினார்.
ம் உங்கள் அப்பா எல்லா கிண்டலும் பண்ணுவார், விடு. ம்
இவ இப்படித்தான் யார் வந்தாலும் ஏதோ ஒன்று கேட்டு செஞ்சிட்ருப்பா அப்படின்னு.
ம்
அது ஆனால் உண்மையாக நடந்தது. எங்கள் அப்பா பஸ்ஸில் இருந்து கீழே விழுந்துட்டார்ல, கீழே விழுந்து இறந்துட்டார்.
ஆமாம்.
அது ஜாம கோடங்கி சொன்னது வந்து கரெக்டான அந்த கார்த்திகை பதினாறு பதினேழு அது நடந்திருக்குது.
இப்போ இந்த இந்த கோ இப்போ இந்த கோடங்கி என்ன சொல்லிட்டு போகிறான் உனக்கு?
இந்த கோடங்கி நல்லது தான் சொன்னாப்புல.
அப்படியா?
அதனால் ஜாம கோடங்கி சொல்கிறது எல்லோரும் ஒரு அப்போ நான் எனக்கு மனசுக்கு பிடிச்சது அவங்க சொன்னது, சந்தோஷமாக இருந்தது.
அதனால் அதுக்கு அவனுக்கு இப்போ மொய் வச்சிருக்கிற. சரி சரி. ம்.
அதனால்
நான் கூட கொஞ்ச நாளைக்கு கோடாங்கி வச்சு போட்டு தலையிடணும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் கோடங்கி வேஷம் போடுவீங்க, எல்லா வேஷம் போடுவீங்க.
ம் ம்.
உண்மையாக நடந்தது சொன்னால் அது இப்போ அப்போ இப்போ பாருங்கள், இப்போ வந்து எல்லோரும் சொல்கிறது உண்மையாக நடக்குன்னு சொல்ல, ஒவ்வொருத்தருக்கு ஜாம கொடைங்கிறது உண்மையாக நம்புறவங்களுக்கு உண்மையாக அது நடந்து நடக்குது.
ஒவ்வொரு வீட்டுக்கு இருபது இருபது கொடுத்தாக்கா எவ்வளோ கணக்காச்சு அப்பா.
அதனால தான் நான் இதில் சொன்ன சாமி.
அப்படியா? சரி சரி. ம் ம் சரி.
எனக்கு நடந்தது, எங்கள் வீட்டில் நடந்திருக்குது, அதை வச்சு நான் சொல்கிறேன்.
ம் சரிம்மா.
போதுமா? அதை அதை தான் நான் உங்கள்கிட்ட நான் எதுக்காக சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் கேட்டதுனால இப்போ சொல்கிறேன். போதுமா?
சரி.
ஜாம கொடங்கி வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தர் சொன்மையாக உண்மையாக சொல்கிறது வந்து உண்மையான கருத்துக்கள் தான். அது எப்படியோ அவங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது.
ம்.
அதுதான் நான் சொல்கிறேன். நம்ம நம்ம வீட்டில் எங்கள் வீட்டில் நடந்திருக்குது.
எங்கே தான் சக்தி இல்லை, காலினால் சக்தி இல்லை.
வேண்டாம் சாமி.